வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நாம் எந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அன் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தமிழகத்தில் பள்ளி மேலாண்மை குழு எஸ்எம்சி வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவத்தை இழந்துருச்சு அப்படின்றது குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம் பிஜிடிஆர்பியுடைய இந்த ஆண்டுக்குண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி உண்டான அறிவிப்பு எப்போ வெளியாகும் ஸோ ஆசிரியர் சங்கத்தோடைய அடுத்த போராட்டம் எப்போ நடத்த போகிறாங்க ஸோ இது பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையான தகவலை நீங்கள் பெறலாம் நம்ம சேனலில் டெட்டு டிஆர்பி யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பிக்குண்டான மெட்டீரியல்கள் அனைத்துமே இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது நீங்கள் செய்ய வேண்டியது இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பில்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க டெலகிராம் லிங்க்ஸ் உங்களுக்காக வழங்கப்படும் ஸோ அந்த டெலகிராம் லிங்க்ஸில் போயிட்டு நீங்கள் அனைத்து வகையான மெட்டீரியலுமே எந்த விதமான மணியும் கட்டணம் எதுவுமே செலுத்தாமல் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியுங்க பள்ளி மேலாண்மை குழுவால் மாதம் தோறும் கூட்டம் நடத்திய நிலையில் தற்பொழுது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை பள்ளி செயல்பாடுகளை விவாதிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் கல்வியாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள் அரசு பள்ளிகளில் ஊராட்சி பிரதிநிதிகள் பெற்றோர் உள்ளடக்கிய பள்ளி மேலாண்மை குழு உருவாக்கி அந்த பணிகள் அதிகாரம் வரைக்கப்பட்டு உறுப்பினர்களுக்கு பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது இந்த எஸ்எம்சி வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பதில் கூட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் எதுவுமே பள்ளி மேலாண்மை குழு மூலமாக எந்த விதமான எதுவுமே செயல்பாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு முக்கியத்துவம் வந்து அதுக்கு பெருசாக கொடுக்கல அரசு பள்ளிகளில் வளர்ச்சியில் பொதுமக்களின் பங்களிப்பை உறுதி செய்ய பள்ளி மேலாண்மை குழுவுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது குறிப்பாக மத்திய மாநில அரசுகள் ஒதுக்கும் நிதி பள்ளி மேலாண்மை குழு கணக்கு எண்ணில் மட்டுமே செலுத்தப்பட்டது இந்த நிலையில் நடப்பாட்டில் சிங்கிள் நோடல் ஏஜென்சி என் எஸ்என்ஏ எனும் வங்கி பணிமாற்ற திட்டம் வாயிலாக பள்ளிகளுக்கு நிதி பகிரப்பட்டது இதில் நிதி பரிமாற்றங்கள் முழுக்கும் ஆன்லைன் மயமாக்கப்பட்டது பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஒப்புதல் அளிக்க தேவையே இல்லை அப்படின்றதுனால பள்ளி மேலாண்மை குழுவே தேவையில்லை அது எதுக்கு யூஸ்லெஸாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க திட்டப்பணிகளுக்கான ரசீது இணைத்து விண்ணப்பித்தால் உரிய நிறுவனத்தின் வங்கி கணக்கு எண்ணுக்கு தொகை பகிரப்படுகிறது மேலும் மாதந்தோறும் நடத்தி வந்த பள்ளி மேலாண்மை கூட்டம் தற்பொழுது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை கூடினால் போதும் என்று அறிவிக்கப்பட்டது பள்ளிக்கல்வி பாதுகாப்பு இயக்க கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கருப்புசாமி கூறுகளில் பள்ளி மேலாண்மை குழுவில் பெற்றோரும் இடம்பெற்றுள்ளதால் மாதந்தோறும் பள்ளி வளர்ச்சி குறித்து பாதிக்கப்பட்டன ஆனால் தற்பொழுது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை கூடினால் சம்பிரதாயத்துக்காக தான் ஏதோ கூட்டம் கூட்டுறீங்க அப்படின்னு மாறிடும் முதல்வர் ஸ்டாலின் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குருபுரன் ஆகியோருக்கு நூறு மனுக்கள் வந்து எழுதியிருக்காங்க ஸோ பள்ளி மேலாண்மை குழுவை இனிமேல் மாதத்துக்கு ஒரு முறை வந்து எங்களுக்கு மாற்றி விடுங்க அப்படின்றத கோரிக்கை வச்சிருக்காங்க ஸோ இதற்குண்டான ஒரு முக்கிய அறிவிப்பை அமைச்சர் அன்பில் மகேஷ் புயமுடி அவர்கள் நமக்கு வெளியிடுவார் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கலாம் ஸோ இந்த ஆண்டுக்கு உண்டான பிஜ்டிஆர்பியுடைய தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டு பத்தொன்போது இருபது இந்த தேதிகளில் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க ஸோ பொங்கலுக்கு பிறகு பிஜடிஆர்பியுடைய புதிய அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம் அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் சங்கங்களுடைய போராட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு பிறகு நடத்த சில அறிவிப்புகள் எல்லாமே வந்திருக்கு ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கால வரையற்று போராட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய ஆசிரியர் சங்கங்கள் இதற்குண்டான ஒரு அப்டேட் வந்தவனையும் நம்ம சேனலில் உங்களுக்காக பகிரப்படும் வீடியோ பார்த்த மிக்க நன்றி அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடய உங்களை சந்திக்கிற நன்றி வணக்கம்